முக்கோணவியல் முக்கோணவியலில் இந்த வீடியோவில் என்னென்னா, முக்கோணவியலில் உள்ள அந்த வரையறைகள், விளக்கங்கள், ஃபார்முலாஸு அந்த மாதிரி இருக்கிறத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒன்பதாம் வகுப்பில் பார்த்தது தான் இந்த இப்போ முத உள்ளது முக்கோணவியல் விகிதங்கள், sine theta, cos theta. So முக்கோணவியல் இது அடிப்படை எதை கொண்டதுப்பா? ஒரு செங்கோண முக்கோணத்தை கொண்டது. செங்கோண முக்கோணம்னு நமக்கு என்ன தெரியும்? தொண்ணூறு டிகிரி இருக்கும் ஒரு கோணம், அடுத்து மிச்சம் ரெண்டு டிகிரி இருக்கும். அதில் ஒரு எந்த இடத்துல இந்த டீட்டா, டீட்டாங்கிறது காமனாக அந்த கோணத்தை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடு. அதுக்கு நியர்பை கிட்டக்க இருக்கிறதுக்கு பேர் அடுத்துள்ள பக்கம், அந்த டீட்டாவுக்கு தள்ளி இருக்கிற பக்கத்துக்கு பேர் எதிர்பக்கம். அந்த செங்கோண முக்கோணத்தில் இருக்க அந்த செங்கோணத்துக்கு எதிராக உள்ள பக்கத்துக்கு பேர் கர்ணம். ஒரு செங்கோண முக்கோணத்தில் இந்த கர்ணம் வந்து எப்போவுமே பெருசாக இருக்கும். இதுதான் பிதாகரஸ் தேற்றமும் கூட. கர்ணத்தோட ஸ்கொயர் வந்து, அதாவது கர்ணத்தின் வர்க்கம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, மற்ற இரு பக்கங்கள், அதாவது எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம்னு கூட வச்சுக்குவோம், இந்த இரு பக்கங்களோட வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். இதுதான் பிதாகரஸ் தேற்றம். இதை வச்சு தான் இந்த ஆறு டீட்டாவும் எழுதுவோம். ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். சைன் டீட்டா ஃபார்முலா என்னது? எதிர்பக்கம் பை கர்ணம். அடுத்து காஸ் டீட்டா அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். டேன் டீட்டா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். கொசிக்கன் டீட்டா, இந்த இங்கே எங்கே வருது இல்லையா, அந்த குறியீடுகளை வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். எதோட தலைகீழ் எது, எது எதுக்கு சமம், அந்த முற்றொருமைகள் வரதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வரக்கூடிய அந்த கணக்குகளில் நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இங்கே எடுத்துக்கிறோம் கொசிக்கன் டீட்டா எதுப்பா? சைன் டீட்டாவோட தலைகீழ். அதை அப்படியே மாற்றி எடுத்துக்கலாம். சைன் டீட்டா வந்து கொசிக்கன் டீட்டாவோட தலைகீழ் அப்படின்னு. அப்போ கர்ணம் பை எதிர்பக்கம். சீக்கன் டீட்டா வந்து காஸ் டீட்டாவோட தலைகீழ். அதே மாதிரி காஸ் டீட்டா சீக்கன் டீட்டாவோட தலைகீழாக இருக்கும். அப்போ கர்ணம் பை அடுத்துள்ள பக்கம். காட் டீட்டா வந்து டேன் டீட்டாவோட தலைகீழ், அல்லது டேன் டீட்டா வந்து காட் டீட்டாவோட தலைகீழ்னு வச்சுக்கலாம். அடுத்துள்ள பக்கம் பை எதிர்பக்கம். இன்னொன்று ஒரு முக்கியமானது என்னென்னா, டேன் டீட்டா எதுக்கு சமம்? சைன் டீட்டா பை காஸ் டீட்டாக்கு சமம். அதே மாதிரி காட் டீட்டா வந்து காஸ் டீட்டா பை சைன் டீட்டாக்கு சமம். ஸோ முதல் இந்த முற்றொருமைகள் ஆறோட விளக்கத்தை நல்ல மனசில் நிலைநிறுத்துங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த ஃபார்முலாஸுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். பாருங்கள், நிரப்பு கோணம். நிரப்பு கோணம்னா என்னப்பா? ஏதாவது இரு கோணங்களின் கூடுதல் தொண்ணூறு டிகிரினா அதுதான் நம்ம நிரப்பு கோணம் அப்படின்னு சொல்லுவோம். அது எது எதுக்கு சமமாக இருக்குன்னு பாருங்கள். சைன் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டா காஸ் டீட்டாக்கு சமமாக இருக்குது. அதை அப்படியே தலைகீழாக சொல்லுங்கள். காஸ் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டா சைன் டீட்டாக்கு சமமாக இருக்குது. இது ரெண்டும் ஒரு ஜோடி. அடுத்து டேன் தொண்ணூறு மைனஸ் டீட்டா காட் டீட்டாக்கு சமமாக இருக்குது. அப்போ இதை மாற்றி சொல்லுங்கள், காட் தொண்ணூறு மைனஸ் டீட்டா டேன் டீட்டாக்கு சமமாக இருக்குது. அதே மாதிரி கொசிகண்ட் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டா சீக்கன் டீட்டாக்கு சமமாக இருக்குது. அப்போ சீக்கண்ட் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டா எப்படி இருக்கும்? கொசிகண்ட் டீட்டாக்கு சமமாக இருக்கும். அடுத்து ஒரு குறிப்பு என்னென்னு நம்ம எப்போ எப்படி எழுதுவோம்? ஏ ஸ்கொயர், பி ஸ்கொயர் இப்படிலாம் எழுதுவோம் இல்லையா? மூணு ஸ்கொயர், நாலு ஸ்கொயர். இது வந்து என்னது? வர்க்கத்துக்கு. இங்கே வந்து இப்படி ப்ராக்கெட் போட்டு எழுதுறதுக்கு பதிலாக அந்த ஸ்கொயரை வந்து எங்கே கொடுத்துட்றோம்ப்பா? நடுவுல கொடுத்துட்றோம். Sine theta ஹோல் ஸ்கொயர் வந்து எப்படி எழுதிக்கலாம்னா சைன் ஸ்கொயர் டீட்டா. அதே மாதிரி தான் எல்லாமே. ஸ்கொயரை வந்து எங்கே எழுதிக்கலாம்? ப்ராக்கெட் போட்டு மொத்தமாக எழுதுறதுக்கு பதிலாக இந்த டீட்டாக்கு முன்னாடி இங்கே அடுக்கு கொடுத்துக்கலாம். அப்போ சைன் ஸ்கொயர் டீட்டானா அதுக்கு அர்த்தம் என்னது? சைன் டீட்டா ஹோல் ஸ்கொயர் பண்ணுறதுக்கு அர்த்தம். இதுவும் நம்ம முன்னாடியே பார்த்தது தான். ஒன்பதாம் வகுப்பில் நீங்கள் அதிகமாக படித்ததுன்னா இதுதான் படிச்சிருப்பீங்க. இந்த டிகிரிகள் ஜீரோ டிகிரி, முப்பது, நாற்பத்தஞ்சு, அறுபது, தொண்ணூறுக்கான முக்கோணவியல் அட்டவணை. சைன் டீட்டா ஒன்று மட்டும் நீங்கள் படிச்சிங்க. இதோட விளக்கங்கள் நிறையா இருக்கும். இப்போ நமக்கு தேவை வந்து எங்கேயாவது உபயோகப்படுத்துறதுக்கு இந்த எண் தேவை. அதுவும் இந்த பத்தாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் சைன், காஸ், டேன், அது முக்கியமாக டேனோட மதிப்பு தெரியணும். அடுத்து இப்போ நம்ம சில எளிய முறையில் கொடுத்துருக்கிறதுக்கு காட்டு கொடுக்குறாங்க. காட்டீட்டா உபயோகித்து உயரங்களும் தொலைவுகளும் கணக்குகள் பண்ணுறோம். அதுக்கு காட்டு தெரியணும். காட்டு தெரியணும்னா ஒன்றும் இல்லை, டேன் தரோவாக தெரிஞ்சாலே அதை நம்ம அப்படியே என்ன பண்ணிக்கலாம்ப்பா, தலைகீழ போட்டு காட்டு எழுதிக்கலாம். ஸோ இந்த ஒரு வரிசையை மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லாமே இதை வச்சு எழுதிடலாம். Zero, one by two, one by root two, root three by two, one. Cos வந்து தொண்ணூறு மைனஸ் டீட்டாவாக அப்படியே தலைகீழ எழுதுங்க. ஒன்று இங்கே வந்துடும், ஜீரோ இங்கே வந்துடும், ரூட் த்ரீ பை டூ இங்கே வந்துடும், ஒன் பை டூ இங்கே வந்துடும். இது அப்படியே நாற்பத்தஞ்சு ப்ளஸ் நாற்பத்தஞ்சு தானே தொண்ணூறு, அதனால் இது அப்படியே வந்துடும். டேன்ங்கிறது என்னப்பா? Sine by cos, zero by one zero. இது பை இது போடுறப்ப ரெண்டு ரெண்டு அடியாகி என்ன கிடச்சிரும்? ஒன்று பை ரூட் மூணு. இது கீழே ம இது பை இது போடுறப்ப ரெண்டுமே அடியாகி ஒன்றுன்னு கிடச்சிரும். இங்கே அதே மாதிரி ரெண்டு அடியாகி வெறும் ரூட் மூணுன்னு கிடச்சிரும். ஒன் பை ஜீரோ, அதுக்கு வந்து மதிப்பு வந்து என்னது? வே மதிப்பு க கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் இந்த இன்ஃபினிட்டி அந்த குறியீடு போட்டிருப்போம். அடுத்து காட்டீட்டா வந்து என்னப்பா, அப்படியே இதோட தலைகீழ்னு போட்டாலும் சரி, இதை எடுத்து இங்கே எழுதுகிறோம், இதை எடுத்து இங்கே எழுதுகிறோம், இதை இங்கே எழுதுகிறோம், இதை இங்கே எழுதுகிறோம், இது அப்படியே வந்துடும். அடுத்து கொசிகன் டீட்டா என்னப்பா, சைனோட தலைகீழ். ஜீரோனா ஒன் பை ஜீரோனா என்னப்பா, இன்ஃபினிட்டி. ஒன் பை டூவோட தலைகீழ் ரெண்டு, இதோட தலைகீழ் ரூட் ரெண்டு, இதோட தலைகீழ் ரெண்டு பை ரூட் மூணு, ஒன்னோட தலைகீழ் என்னப்பா, ஒன்றே தான். அடுத்து காஸ் டீட்டா வந்து என்னப்பா, சீக்கன் டீட்டா வந்து காஸ் டீட்டாவோட தலைகீழ் ஒன்று பை ஒன்று ஒன்று, இது ரெண்டு பை ரூட் மூணு, இது ரூட் ரெண்டு, இது ரெண்டு, இது ஒன் பை ஜீரோன்னு ஆகிறப்ப என்ன வந்துடும், இன்ஃபினிட்டி. ஸோ இது எங்கேயாவது ஒரு இடத்துல உபயோகப்படும். முக்கியமாக டேன் டீட்டாவை தரோவாக படித்து வச்சுக்கோங்க. அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்ப்பா, காட் டீட்டா எழுதிடலாம். இதுதான் நம்ம இந்த பயிற்சி முழுவதும் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மூன்று முற்றுரிமைகள். இதுதான் வந்து என்னென்னா இந்த ஒரு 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 முற்றுரிமை, அதிலிருந்து கிளை முற்றுரிமைகள் இதெல்லாம். அதே மாதிரி இது ஒரு முற்றுரிமை, அதை வச்சு இதெல்லாம், இது ஒரு முற்றுரிமை, அதை வச்சு. ஸோ இந்த மூணு உனக்கு தரவாக தெரியணும். அதாவது என்னென்னு பாருங்கள், sine square theta plus cos square டீட்டாவோட மதிப்பு ஒன்று, அதை வச்சு தான் இது எல்லாம் எழுதியிருக்கோம். இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டா இங்கிட்டு போகிறப்ப என்ன ஆயிரும், sine square theta equal to one minus cos square theta. Sine theta தேவைப்படுதுன்னா என்னப்பா, ரூட் ஆஃப் இதுக்கு ரூட் போட்டுறணும். அதே மாதிரி தான் cos square theta equal to இது இங்கிட்டு வரப்போ என்ன ஆயிரும், one minus sine square theta. Cos theta வேணால் ரூட் போடணும். அடுத்த முற்றுரிமை என்னென்னு பார்த்தோம்னா one plus tan square theta equal to secant square theta.
இப்போ டேன் ஸ்கொயர் டீட்டா கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த ஒன்று இங்கிட்ட வரப்போ என்ன ஆயிரும்? மைனஸ் ஒன் ஆயிரும். வெறும் டேன் டீட்டா தான் வேணும்னா இதுக்கு ரூட் போட்டுருணும். அதே மாதிரி வெறும் சீக்கன் டீட்டா வேணும்னா என்ன பண்ணணும்? இதுக்கு ரூட் போட்டுறணும். அதே மாதிரி இங்கிட்டு டேன் ஸ்கொயர் டீட்டா கொண்டு வரப்போ என்ன கிடைக்கும்? ஒன்று அப்படின்னு இருக்கிற இடத்துல நம்ம என்ன பிரதிட்டுக்கலாம்? Secant square theta minus tan square theta. ஏன்னா இது இங்கிட்டு வரப்போ என்னப்பா ஆகும்? மைனஸ் டேன் ஸ்கொயர் டீட்டான்னு ஆகுமா? இங்கே மிச்சம் என்ன இருக்கும்? ஒன்று மட்டும் இருக்கும். அதான் secant square theta minus tan square theta equal to ஒன்று. அடுத்து கடைசியாக பாருங்கள், ஒன்று plus cot square theta equal to cosecant square theta. Cot square theta வந்து எங்கேயாவது கொசிகன் ஸ்கொயர் டீட்டான்னு கொடுத்துருக்காங்களா, அங்கே நம்ம என்ன பிரதிட்டுக்கலாம்? ஒன் ப்ளஸ் காட் ஸ்கொயர் டீட்டான்னு. இல்லை காட் ஸ்கொயர் டீட்டா இருக்கா, அங்கே நமக்கு கொசிகண்டோ சைன் சம்மந்தமாக தேவைப்படுது அப்படின்னா cosecant square theta minus one. ஏன்னா அந்த ஒன்று கிட்ட வரப்போ என்ன ஆயிரும்? மைனஸ். வெறும் காட் டீட்டான்னு இருக்கா, அந்த இடத்துல நமக்கு கொசிகன் சம்மந்தமாக தேவைப்படுதா, root of cosecant square theta minus one போட்டுக்கலாம். அதே தான் இங்கே இதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் என்னது, டேன் வர இடத்துல காட்டு வரும், சீக்கன் வர இடத்துல கொசிகன் வரும். ஸோ இந்த இது இந்த முற்றொருமையை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த கொசிகன் ஸ்கொயர் டீட்டா இது இங்கிட்ட வரப்போ என்ன இருக்கும்? காட் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் பண்ணோம் என்ன கிடைக்கும்ப்பா? ஒன்று. ஸோ இந்த மூணு தான் இப்போ அடிப்படை. அந்த மூணை வச்சு நம்ம எத்தனை நாளும் எழுதிக்கிட்டே போகலான்னு வச்சுக்கோங்களேன். எப்படியும் ஒரு பத்து கிட்டே எழுதிட்டோம். அப்போ தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, sine square theta plus cos square டீட்டாவின் மதிப்பு என்னது? ஒன்று. ஒன் ப்ளஸ் டேன் ஸ்கொயர் டீட்டாவின் மதிப்பு என்னது? Secant square theta. One plus cot square டீட்டாவின் மதிப்பு என்னது? Cosecant square theta. So அதனால் இந்த விகிதங்கள், அடுத்து நிரப்பு கோணங்கள் தொடர்புடையது, தலைகீழ் விதிகள், அடுத்தது அந்த அட்டவணை zero one by two one by root two வருது இல்லையா டிகிரி, அடுத்தது இந்த மூன்று முற்றொருமைகள் sine square theta plus cos square theta equal to ஒன்று, அடுத்து one plus tan square theta equal to secant square theta, அடுத்து one plus cot square theta equal to cosecant square theta. இந்த அடிப்படை விதிகளை ஞாபகம் வச்சுக்கணும். இதோடு இந்த பயிற்சிகளில் என்ன நம்ம உபயோகப்படுத்துவோம்னா, நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய அந்த இயற்கணித முற்றொருமைகள் இருக்குல்ல, A plus B whole square equal to A minus B whole square equal to A square minus B square equal to, இந்த மூன்று முற்றொருமைகள், இதை எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த முதல் பயிற்சி முழுவதுமே சால்வு தான், தீர்க்க, இது ஈக்குவல் டு இது நிரூபிங்கன்னு கேட்பாங்க, நம்ம நிரூபிக்க போகிறோம். சரியா? அது சம்மந்தமான கணக்குகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.